அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு AMUDHAN ASTRO நேயர்களே, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால் என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோடய சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப லக்ன நேயர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி குடும்ப ராசின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடந்த காலங்களில் குடும்பங்களில் அதிகமாக பிரச்சனையை சந்தித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி தான். ரிஷபராசியை போன்று சில மறைமுக பிரச்சனைகள், தேவையற்ற சில விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில் இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா, நம்ம என்னைக்கான ஒரு நாள் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்துருவோமான்னு யோசிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மூன்றாவது முக்கியமான விஷயம் நம்பிக்கை துரோகம். இதுலேருந்து வெளில வர முடியலையே அப்படின்னு நிறைய ரிஷபராசினியர்கள் ஃபீல் பண்ணுறாங்க.
ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபமும் விருச்சிகமும் மேரேஜ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்களான உங்கள் லைஃப்பை காப்பாற்றி கொண்டு போயிடுவாங்க. ரிஷப ராசி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மிருகசிருஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லக்கூடிய விஷயத்தை வீடியோ முதல்லயே சொல்லிடுறேன். ஏன்னா ஆவணி மாதம் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கொடுக்கின்ற மாதம். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வணங்குவது தான். அதுவும் எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரங்க வணங்க வேண்டிய விநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரத்தடி விநாயகர். எந்த மரமாக இருந்தாலும் சரி, வன்னி மரம், ஆலமரம், அரச மரம், எந்த மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய விநாயகரத்தையும் நீங்கள் வணங்கி வந்தீங்க, இல்லை ஒரு இலை விநாயகர், எந்த விநாயகராக இருந்தாலும் சரி, அந்த விநாயகரை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் 100% இல்லைங்க, 200% நிம்மதி கிடைக்கும். இப்போ நீங்கள் நிறைய மாதுளம்பழமோ இல்லை ஃப்ரூட்ஸோ தேனோ பாலோ 1008 பொருள் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதை விட ஒரே ஒரு அருகம்புல்லை சேர்த்து அர்ச்சனை பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான திருப்புமுனை ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க என்கிட்ட 3 விஷயம் முக்கியமாக கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குது. ஆசை காட்டி ஏமாத்துறாங்க. ஏன் இவ்வளவு தூரம் ஒரு ஏமாற்றத்தை நாங்கள் சந்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னா, குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதுதான் ரொம்ப காரணம். இந்த குரு சாதகம் இல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல பாதகத்தை உண்டாக்கிடுவார். நம்ம எதிர்பார்க்காத விஷயத்துல திடீர்னு ஒரு ட்விஸ்ட் நடக்கும் பாருங்க. நாளைக்கு கிளம்புற நம்ம அட்வான்ஸ் ஆகிடுவோம்னு நினைப்போம். நாளைக்கு கிளம்ப அந்த நபர் போனே எடுக்க மாட்டார். அடுத்த வாரத்துக்குள்ள இந்த ஒர்க்கை முடிச்சிடலாம்னு நினைப்போம். அந்த ஒர்க்கை முடிக்காத அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்குமோ அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருவார். இப்படி மாறி மாறி பிரச்சனைகளை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருங்காலம் இருக்கும். நீங்கள் ரொம்ப யோசித்து செயல்படுறவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப அவசரப்படக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருங்காலம் தான். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குமான்னா நிறைய நடக்கும். காரணம் 4 பெயர்ச்சி. முதல் பயிற்சி இவ்வளோ நாளாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறது யார்? குரு தான். அந்த குருவோடு சேர்ந்து இப்போ ரொம்ப பிரச்சனை கொடுக்குறது யார்? செவ்வாய் தான். வேலையே போயிடுங்கிற அளவுக்கு இருக்குங்க. வேலையை விட்டுட்டு, வேலையை வாழ்க்கையை விட்டுட்டு, நாட்டை விட்டு, ஊரை விட்டு கிளம்பி வந்துடலாம், தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துடலாம். போலீஸ்லாம் பார்த்து பயப்படாத நீங்கள் ஓடி ஒளியிற சுச்சுவேஷன்னா எப்படி இருக்கும்?
யாருக்குமே ஒரு நிமிஷம் கூட தலை வணங்காதவர்கள் நீங்கள். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டிய சுச்சுவேஷன் மனதளவில் முள்ளுமாய் தைச்சிட்டு இருக்குல்ல. வெளிப்படையாக பேச முடியலனாலும் உங்கள் மனசில் இருக்கிற அந்த வருத்தத்தையும் வேதனையும் யார்கிட்ட சொல்லி அழறது? நிம்மதிங்கிற ஒரு சாப்பாடை சாப்பிட முடியாமல், சாப்பிட்டாலும் அதில் சந்தோஷம் இருக்காங்கிறது தெரியாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு தூக்கம் கூட சரியா இல்லைங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியான பிறகு மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். முக்கியமாக ரிஷபராசி நேர்களுக்கு, அதுவும் லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் ஆப்ரேஷன் அப்படிங்கிறதே ஸ்கிப் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். மூன்றாவது கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் சிம்மத்திற்கு செல்கிறார், உங்க நான்காம் வீட்டுக்கு செல்கிறார். அதாவது சந்தோஷம் சுகம் வாழ்க்கையில் கொடுக்க இந்த சூரியன் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஒரு வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், அடுத்த ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, அந்த நல்ல விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கணும்ல, அதுக்கு இவர் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாருன்னு சொல்லலாம். சூரியன் மட்டும் உறுதுணையாக இருந்து ஒரு விஷயத்தில் 50% தான் அப்படிங்கும்போது சுக்கிரனும் சேர்ந்து இணைகிறார். இந்த சுக்கிரன் உங்களுக்கு 4 மற்றும் 5ஆம் வீடுகளில் செல்லும் போது சுப விரயங்களும் ஆசைப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு இல்லாதவங்க ரிஷபராசிக்காரங்கன்னு சொல்லவே முடியாது. உள்ளுக்குள்ள நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். அன்புக்கு அடிமையானவர்கள் ரிஷபராசினியர்கள் அப்படிங்கிறதா உண்மை. இந்த அன்புக்கு அடிமையா இருக்கிறவங்க நிறைய இடத்துல ஏமாந்துருப்பாங்க இந்த அன்பாலேயே. ஆனாலும் திருப்பியும் அவங்க எதிர்பார்க்கறது இந்த அன்பு தான். அதை சுக்கிர பகவான் மெல்ல இந்த மாதம் தருவார். யார் நம்மளுக்கு ஒத்து போறவங்க, யார் கரெக்டானவங்க, எது செஞ்சால் நம்மளுக்கு சரியா இருக்குங்கிற தெளிவான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக புரிய வைப்பார். உங்களுக்கு மனசுல ஒரு தெளிவு வந்துடும், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், ஒரு கரெக்டான விஷயத்தை நம்ம இருக்கோங்கிறத புரிய வைக்கும். அடுத்த ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், புத்திக்காரகன். புதன் எவ்வளோக்களோ ஒருத்தருக்கு நல்லா இருக்கோ அவ்வளோக்களோ நல்லது. ஏன்னா அவங்க 2ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான், 5ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான், குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் அவர் தான். குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியமும், குடும்பத்தில் விரிசல் உள்ள ரிஷபராசினியர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான் தான். திருவெண்காடு கோவிலுக்கு சென்று புதனை வழிபடுவது போல் இந்த மாதம் புதன் பகவானை வழிபட்டு வந்தால் கேட்டது கிடைக்கணுங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கீங்க, ஏதோ ஒரு மன கஷ்டம், இல்லை லவ் பண்ணவங்கள்ட்ட பேசக்கூட முடியல, வாழ்க்கையில் குழந்தைங்கிற ஒரு செல்வம் கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்க ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் திருவெண்காடு போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான ஒரு யோகம், ஒரு மாற்றம், ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். நிம்மதியாக இருந்துட்டேன், நான் ஏதோ லாபமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. முக்கியமான விஷயம், சனி பகவான் வக்ரகமாயிருக்கார். இந்த சனி பகவான் உங்களுக்கு வக்ரகமானது லாபமா நஷ்டமாங்கிறத விட்டுட்டு சனி பகவான் லாபமாக மட்டுமே இருப்பாருங்கிறத என்னால் தைரியமாக சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த மாதத்தின் இறுதியில் குரு பகவான் வக்ரகம் அடைகிறார். இப்போதாங்க நீங்கள் நிம்மதியாக மூச்சுவிட போறீங்கன்னு சொல்லுவேன். இந்த மாதத்தின் கடைசி 5 நாட்கள் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார், தைரியமாக சொல்லாங்க. ஆவணி மாதம் சற்று சுமாராக ஆரம்பித்தாலும் முடிவு கண்டிப்பாக துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.